ஆதாரை டிஜிட்டல் மயமாக்கும் முயற்சியாக e-Aadhaar App எனப்படும் புதிய செயலி அறிமுகமாகியுள்ள நிலையில் இந்த செயலி மூலம் ஆதார் தொடர்பான தகவல்களை வீட்டிலிருந்தபடியே திருத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஆதார் அட்டை என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக உள்ளது. செல்போன் சிம் கார்டு வாங்குவது முதல் ரயில் டிக்கெட் புக்கிங் செய்வது வரை பல்வேறு சேவைகளுக்கு ஆதார் எண் கேட்கப்படுகிறது. 12 இலக்க எண் கொண்ட இந்த ஆதார் கார்டில் முகவரி, பெயர் உள்ளிட்ட விவரங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இதில் பெயர், பிறந்த தேதி, முகவரி போன்ற தகவல்களில் தவறுகள் ஏற்பட்டால் மக்கள் ஆதார் மையங்களுக்கு நேரில் சென்று திருத்தம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் நேர விரயம் மற்றும் தேவையற்ற தாமதங்கள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இந்த சிக்கலை தீர்க்க ஆதார் ஆணையம் புதிய முடிவை எடுத்துள்ளது. அதன்படி ஆதார் டிஜிட்டல் மயமாக்கும் முயற்சியாக e-Aadhaar App எனப்படும் புதிய செயலி அறிமுகமாகியுள்ளது. இந்த செயலி மூலம் ஆதார் தொடர்பான தகவல்களை வீட்டிலிருந்தபடியே திருத்த முடியும். குறிப்பாக பிறந்த தேதி, பெயர், முகவரி, மொபைல் எண் போன்ற முக்கிய விவரங்களை இந்த ஆதார் மையத்திற்கு செல்லாமல் மொபைல் மூலமாகவே புதுப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்த வசதி அறிமுகமாகும் என கூறப்படுகிறது.